அவருடைய வாழ்க்கையை நீங்க பாருங்க, ஒரு குற்றவாளியை போல. இப்போ ஒரு மனுஷனை பிடிச்சி 4 பேர் அடிக்காங்க, ஒரு 5 பேரை போட்டு அடிக்காங்க. நம்ம என்ன நினைப்போம்? கள்ளன் கள்ளன் கள்ளன், அதான் அடிக்காங்க, அடி வாங்கிட்டு. கிட்டத்தட்ட அந்த நிலைமை. பார்க்குறவங்க எல்லாம் குற்றவாளியாக பார்க்குறாங்க, பரிதாபமாகவே சிலுவையில். நம்ம இப்போ அவர் எப்படி சொல்கிறோம்? தேவன் என்று சொல்கிறோம். ஆனால் அந்த தேவன் எப்படி மரித்தாருன்னு பாருங்க, பரிதாபமான முறையில் சரீர பிரகாரமாக இவ்வளோ பாடுகளோடு. சரி, அதோட மட்டுமா? இல்லை, ஆத்மீக ரீதியிலே அவ்வளோ வேதனை அடைந்தார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 26ஆம் அதிகாரம் 38ஆம் வசனம் வாசிங்க.
அப்பொழுது அவர், என் ஆத்தும மரணத்துக்கு ஏதுவான துக்கம் கொண்டிருக்கிறது, நீங்கள் இங்கே தங்கி என்னோட
ம் ம் போதும். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 53ஆம் அதிகாரம் 6வது வசனம் வாசிங்க. இங்க மரணம், அதாவது ஆத்மீகம், அந்த சிந்தையில ஒரு பயங்கரமான ஒரு நெருக்கம், மரணத்துக்கு ஏதுவான ஒரு துக்கம். அதுக்கு மேல ஒரு துக்கம் சொல்றதுக்கு இல்லை. நம்ம எல்லாருக்கும் கஷ்டங்கள் நஷ்டங்கள் வரும்போது துக்கங்கள் நெருக்கம், பாரங்கள் வந்து தாக்கம், ஒரு நெருக்கம் நம்மளை போட்டு நெருக்கம். ஆனால் இங்கே அப்படி இல்லை, இதுக்கு மேலே ஒரு துக்கம் இல்லை, அந்த அளவுக்கு மரணத்துக்கு ஏதுவான துக்கம் நெருக்குது. ம்
நாம் எல்லாரும் ஆடுகளைப் போல வழி தப்பி திரிந்து அவனவன் தன் தன் வழியிலே போனோம்.
ம் ம்
கர்த்தரோ நம்மெல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் விழப்பண்ணினார்.
மரணத்துக்கு ஏற்றதான ஒரு துக்கம் அங்கே ஏன் வருது? நம் எல்லாருடைய அக்கிரமங்களையும் அவர் சுமக்கக்கூடியதான ஒரு தருணம் அது. லூக்கா எழுதின சுவிசேஷம் 22ஆம் அதிகாரம் 44 வசனம் வாசிங்க. அந்த அந்த நெருக்கம் அது அவ்வளோ கொடிதாக இருந்ததுனால வேர்வை ரத்தத்தின் பெருந்துளியாக வந்துன்னு சொல்லப்பட்டிருக்கு. வாசிங்க.
அவர் மிகவும் வியாகுலப்பட்டு அதிக ஊக்கத்தோட ஜெபம் பண்ணினார்.
ம் ம்
அவருடைய வேர்வை இரத்தத்தின் பெருந்துளிகளாய் தரையிலே விழுந்தது.
இது ரொம்ப அரிதான ஒரு காரியம். உலகத்திலேயே ஒரு சிலருக்கு தான் இந்த சம்பவம், அதாவது மரண தண்டனைக்கென்று விதிக்கப்பட்டதான ஒரு கைதிக்கு இதே மாதிரி அந்த பயத்திலேயே அவர் ரத்தம் வேறையா வெளியே வந்து சொல்லி அது ஹிஸ்டாரிக்காக நிரூபிச்சிருக்காங்க. மற்றபடி பெரிய அளவில் இருக்காது. ஏன்னா சரீரத்துக்கு வெளியில் வரணும்னா, அதாவது நம்ம சரீரத்திலிருந்து வெளியே வரணும்னா வேர்வை, தண்ணி அது மட்டும்தான் வெளியே வர முடியும். சின்ன நுண்துளை வழியாக. ரத்தம் கட்டியான ஒரு திரவம், அந்த கட்டியான திரவம் சரீரத்திலிருந்து வெளியே வருதுன்னா அது எந்த அளவுக்கு ஒரு ப்ரெஷர், ஒரு நெருக்கம் அவருக்குள்ளே ஏற்பட்டிருக்குன்னு பாருங்க. இது எல்லாமே நமக்காக, நம்முடைய பாவங்களை அவர் சுமக்கிறதுக்காக. சரீர பிரகாரமான உள்ள பாடு அது நம்ம டக்குன்னு நினைக்கிறோம், மறக்கிறோம். ஆனால் அது அப்படிப்பட்டது அல்ல. அடுத்து என்ன? ஆத்மாவோட வேகலும். எல்லாத்துக்கும் மேலே என்ன? கைவிடப்பட்டதான ஒரு நிலைமை. மார்க் எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 50 வசனம் வாசிங்க. அங்கே ஆறுதலுக்கு யாருமே கிடையாது. வாசிங்க.
அப்பொழுது எல்லாரும் அவரை விட்டு ஓடிப்போனார்கள்.
பாருங்க, எல்லாரும் அவரை விட்டு ஓடி போன. நீங்க நினைப்பீங்க அதெல்லாம் ஒன்னே இல்லைன்னு. இல்லை, தனிமையில இருக்கக்கூடியவங்களுக்கு தெரியும், பாதிக்கப்படக்கூடியவங்களுக்கு தெரியும். சரீர பிரகாரமாக எதுவுமே பண்ண முடியாட்டாலும் ஆறுதலாக 2 வாரத்தை சொல்றதுக்கும் கூடவே இருக்கிறதுக்கும் ரொம்ப வித்தியாசம் உண்டு. ஒன்றுமே இல்லாமல் தனிமை ஒரு மனுஷன் இருக்கிறதுக்கும் ரொம்ப வித்தியாசம் உண்டு. இங்கே பாருங்க, யாருமே கிடையாது. அது வரைக்கும் கூட இருந்த எல்லாருமே அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க.
கூட இருந்த யூதாஸ் முத்தமிட்டு காட்டி கொடுக்குது. அதான் அவரே கேட்கிறாரு பாருங்க, மனுஷகுமாரனை முத்தமிட்டா காட்டி கொடுக்காரு. நம்ம நினைப்போம் அது சும்மா வாசித்துட்டு போயிடும் அப்படின்னு. அர்த்தம் என்ன? அவர் உணர்றார். எப்படி என் கூட இவ்வளோ நாளும் கூட இருந்து என் கூட சாப்பிட்டு என்னோட இருந்த நீ என்னை காட்டியா கொடுக்கான்னு சொல்லி அவர் அதை உணர்றார். அதான் வலிக்கும், அந்த வலியெல்லாம் அதிகமாக இருக்கும். நம்ம அப்படியே வாசித்துட்டு விட்டுரும்.